Hi friends, welcome to Yashikar. அடுத்த ஒரு ட்ராக் வந்து வீட்டுக்கு வீடு வாசப்படியில் தொடங்கிட்டாங்க. எஸ், இங்கே வந்து ஆல்ரெடி எல்லாருக்குமே ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, நம்மளோட அர்ஜுன் அர்ஜுனோட கேரக்டரை டோட்டலாக ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ட்ராக் வந்து மூவ் ஆகுது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வருத்தம் இருக்க செய்யுது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அது வந்து ரிவல் ஆக போகுது அப்படிங்கிறதும். ஏன்னா இங்கே காவியா வந்து யார் பார்த்து அழலைனா கூட பரவாயில்ல, இங்கே சுற்றி சுற்றி பல்லவி வந்து இருக்கிற இடமா பார்த்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதுலேயும் இங்கே அர்ஜுன் கால்லெல்லாம் விழுந்து சொல்லாதீங்க இங்கே பாரு கிட்ட அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க பண்ணுற விஷயங்கள் கண்டிப்பாக பல்லவிக்கு வந்து போய் சேர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்றுமே இல்லை, உன்னிப்பாக கவனிச்சாங்க அப்படின்னா அர்ஜுன் அண்ட் இங்கே காவியா இவங்க ரெண்டு பேர் பேசுகிறத வாட்ச் பண்ணாலே மொத்த சோழியும் முடிஞ்சிரும். எல்லாருக்குமே வெளிச்சம் போட்டு காட்டிடுவாங்க. அடுத்து ரிவல் ஆக போகிற இன்சிடென்ட் பார்த்தீங்க பல்லவி மூலயமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு அர்ஜுன் காவியா இவங்களோட விஷயம் தான் வெளியில் வரப்போகுது. இப்போ யார் மூல யாருக்கிட்டேயும் இவங்க சொல்ல வேணாம் அப்படின்னு டிசைட் பண்ண ஒரு விஷயம் இவங்க ரெண்டு பேரோட செயலாலேயே இப்போது எல்லாருக்குமே தெரிய போகுது. அப்கமிங் அர்ஜுனை வந்து வீட்டை விட்டு அனுப்புறது அந்த மாதிரி ட்ராக் கொண்டு வருவாங்களா, இங்கே தன்னோட மனைவி அதாவது பாரு வந்து அர்ஜுனை நம்புவாங்களா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருக்குது. திருமணமான பொண்ணை வந்து இன்னும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ராக் வந்து அப்யூஸ் பண்ணுற மாதிரி காமிச்சிருந்தாங்க. அது கூட ஏதோ மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்கே திருமணமானவர் தன்னோட மனைவி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அந்த பக்கம் திருமணமாகி ஒரு குழந்தை வச்சுட்டு இருக்க ஒரு மனைவி, இன்னொருத்தரோட மனைவி அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே இப்படி ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்தி இதில் என்ன ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்ல வந்திருக்காங்க அப்படின்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக ஃபஸ்ட்டான ஒரு ட்ராக் தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். இதில் வேறு அடிக்கடிக்கு கனவு வேறு வந்து தொலைக்குது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.